கிளியூரில் குமரப்பா என்ற விவசாயி வாழ்ந்தார். தனக்கு சொந்தமான நிலத்தில் அவர் பழத்தோட்டம் ஒன்றை அமைத்தார். அவரது அயராத கடின உழைப்பினைக் கண்டு அவரது நண்பர்களான மற்ற விவசாயிகள் எல்லோரும் வியப்புற்றனர். ஒரு நாள் அவர் இன்னொரு தோட்டத்து நிலத்தை கொத்தி சீர்படுத்திக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் பலமான காற்று வீசத் தொடங்கியது. அவர் தோட்டத்தில் இரண்டு முருங்கை மரங்கள் இருந்தன. வேகமாக வீசிய காற்றினால் ஒரு முருங்கை மரம் ஒடிந்து தரையில் விழுந்தது. அதன் பின்னர் காற்று வீசுவது நின்றது. நான் வளர்த்த முருங்கை மரமானது காற்றினால் ஒடிந்து விட்டதே. இந்த மரத்தை இனி நான் எப்படி வளர்ப்பேன்? இந்த மரத்தை வளர்க்க நான் எவ்வளவு பாடுபட்டிருப்பேன்? அதற்கு எத்தனை முறை தண்ணி இறைத்து விட்டிருப்பேன்? ஆடு மாடுகள் எதுவும் கடித்திராதபடி எத்தனை முறைகள் பாதுகாத்திருப்பேன்? இதனையெல்லாம் நினைத்துப் பார்க்கும் போது என் மனமானது மிகவும் வேதனையடைகிறதே. இனி நான் இந்த மாதிரி ஒரு மரத்தை எப்படி வளர்க்கப் போகிறேன் என்று தெரியவில்லையே என கவலையடைந்தார். மிகவும் கவலையோடு தன் வீட்டை வந்தடைந்தார். ஓரிரு நாட்கள் அந்த எண்ணத்திலேயே பித்து பிடித்தாற்போல் காணப்பட்டார். அவரது மனைவியோ இதனைக் கண்டு மிகவும் கவலையடைந்தாள். அவள் அன்போடு தன் கணவனை நோக்கினாள். இதோ பாருங்கள், ஒரு முருங்கை மரம் ஒடிந்து விட்டது என்பதற்காக நீங்கள் இப்படி கவலைப்படுகிறீர்களே. நீங்கள் இப்படி கவலைப்பட்டுக் கொண்டு வீட்டில் படுத்திருந்தால் மற்ற மரத்தினை எல்லாம் யார் கவனிப்பார்கள்? நீங்கள் மனது வைத்தால் இதனைப் போன்ற எத்தனையோ மரங்களை செடிகளை உருவாக்கலாம். உங்கள் கவலையினை போக்கிவிட்டு நீங்கள் மீண்டும் மரங்களை நடுங்கள். தோட்டத்தை சுற்றிலும் மரங்கள் நடுங்கள். ஒரு மரம் போய்விட்டதே என்று கவலைப்படாதீர்கள். இனிமேல் எண்ணற்ற மரங்கள் வளருங்கள். அதன் மூலமாக நீங்கள் அமைதியையும் ஆறுதலையும் தேடிக் கொள்ளுங்கள் என்றாள். தன் மனைவியின் ஆறுதலான பேச்சைக் கேட்டதும் குமரப்பா சிறிது அமைதியானார். பின்னர் தன் மனைவியின் முகத்தை பார்த்தார். ஆமாம், நீ சொல்வது சரிதான். இப்போது இந்த முருங்கை மரம் ஒடிந்து விட்டதே என்று நான் வருத்தப்படுவதால் எந்த நன்மையும் ஏற்படப் போவதில்லை. எனவே நான் உன் ஆலோசனையை ஏற்றுக் கொண்டு தோட்டத்தில் வேறு மரக்கன்றுகளை நடுகிறேன் என்று கூறினார். மறுநாள் மிகவும் இன்பமாக தோட்டத்திற்குச் சென்றார். சுறுசுறுப்பாக உழைத்து பசுஞ்சோலை போல் ஆக்கும் முயற்சியில் இறங்கினார். அதிகம் படிக்காமலேயே தனக்கு அறிவுரையூட்டிய தன் மனைவியின் அறிவையும் தன்னம்பிக்கையையும் எண்ணி பெரிதும் வியப்படைந்து பாராட்டினார்.